Makkal Weatherman குறிப்பாக மக்களுக்காக ஒரு சேவை நோக்கத்துடன் பயணித்துள்ள நமது யூடியூப் சேனல் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது. முடியும் வரை மக்களுக்கு எந்த ஒரு பதட்டமும் இன்றி ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்படுத்தாமல் முடிந்தவரை எப்படி எச்சரிக்கையாக இருக்கிறது, எப்படி பருவமழையை எதிர்கொள்வது போன்ற அனைத்தும் நமது ஒரு பயமுறுத்தல் இல்லாமல் நமது கொடுக்க போகிறோம். அதனால் அனைவரும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அவங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு மற்றும் வட மாவட்டத்தில் அடுத்தது பெருமழை அமையக்கூடும் மற்றும் தென் மாவட்டத்தில் பெருமழை அமையக்கூடும் மற்றும் மேற்கு மாவட்டத்தில் பெருமழை அமையக்கூடும் காரணத்தினால் முடிந்தவரை உங்கள் நண்பர்களுக்கு மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அனைவரும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மற்றும் உறவினர்களுக்கெலாம் மறக்காமல், விவசாயம் செய்யக்கூடிய உறவினர்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பருவமழையை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். நம்மளுக்கு வழக்கமான ஒரு பருவமழையாக தான் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். என்ன இந்த மழைப்பொழிவானது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அது வருட வருடம் தமிழ்நாடு சந்தித்து கொண்டு தான் இருக்கிறது. எந்த ஒரு பயமும் அச்ச உணர்வும் எதுவுமே ஏற்பட வேண்டாம். நமது எச்சரிக்கையை கடைபிடித்தால் சரியாக நமது மழைப்பொழிவை எதிர்கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இன்றைய மழைப்பொழிவை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் மழைப்பொழிவு மிதமான மழை முதல் சற்றே கனமழையும், ஒரு சில இடங்களுக்கு மட்டும் மிக கனமழையும், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கு மட்டும் அதீத கனமழை இருக்கும். அருவிகள், குற்றால அருவியில் வரலாறு காணாத அளவுக்கு மழைப்பொழிவை சந்தித்து வருகிறது. மேலும் இந்த மழை மழைப்பொழிவு மேலும் அதிகரிக்கும். குற்றாலம் சுற்றியுள்ள மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் அருவியை ஒட்டிய கடைகள் க மற்றும் பொருட்கள் வைத்தவர்களுக்கு சற்று கடைகளில் ஒரு அடுத்த ஒரு நான்கு நாட்களுக்கு எடுத்து வைக்குமாறு எச்சரிக்கையாக அறிவிக்கப்படுகிறது. முன்கூட்டியே திட்டமிடுதல் வேண்டும். ஏன்னா அடுத்த நான்கு நாட்களுக்கு குற்றாலத்தில் அதீத கனமழையானது இருக்கக்கூடும் காரணத்தினால் குளிக்க தடை நீட்டிக்கப்படும். குறிப்பாக தீபாவளி வரைக்கும், தீபாவளி ம மறுதினம் வரைக்கும் குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக வைகை ஆற்றெல்லாம் இரு கரை தொட்டு ஓடும் அந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருந்தோம். அதன் காரணமாக தேனி மாவட்டம் சுருளி மற்றும் மங்கி ஃபால்ஸ் போன்ற பல ஃபால்ஸுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கு. வைகை மூ மூலிகை ஆறு போன்ற பகுதியில் கனமழை முதல் மிக கனமழை, அதீத கனமழை, வெள்ளம் க கரை புரண்டு ஓடக்கூடும் என்பதால் எச்சரிக்கை. குறிப்பாக இந்த அணைக்கட்டு பகுதி, வருசநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்ட பகுதிகள் மற்றும் கூடலூர், கம்பம் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, பயப்பட தேவையில்லை. கனமழை இருக்கும். சில த நேரங்களில் தண்ணீர் தேங்கக்கூடும்னால தான் எச்சரிக்கைன்னு சொல்கிறது.
குறிப்பாக வாகன ஓட்டிகளுக்கு எச்சரிக்கை வழங்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய மழைப்பொழிவு எப்படி இருக்குன்னா, காலையிலிருந்து வட மாவட்டங்களுக்கு மேக குவியலே குவியது, அதாவது அரபிக்கடலில் இருக்கக்கூடிய அது மேற்கும் வடமேற்காக நகர்ந்து குறிப்பாக சொல்லப்போனால் லட்சத்தீவை நோக்கி பயணிக்கக்கூடும். இதன் காரணமாக இன்று மழைப்பொழிவானது மதியம் மாலை வரைக்கும் வட மாவட்டமாக இருக்கும். மீண்டும் மாலைக்கு பிறகு டெல்டா மற்றும் தென் மாவட்டமாக இன்று மழைப்பொழிவை அதிகரிக்கக்கூடும். இன்று இந்த பெரும்பாலான வறண்ட பகுதிகளுக்கும் சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பகுதி உங்கள் ஊரில் ஒதுக்கினாலும் இன்றைய மழைப்பொழிவு உங்களுக்கு ஒரு திருப்திகரமான மழைப்பொழிவாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக செங்கல்பட்டு இந்த கடலோரம் ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. செங்கல்பட்டு எடுத்திங்கன்னா கல்பாக்கம், மகாபலிபுரம் மற்றும் அது சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கா அதுக்கு அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டம் இந்த மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் த தண்ணீர் தேங்கக்கூடும் காரணத்தினால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. காஞ்சிபுரத்து மாவட்டத்தில் பரவலாகவே மிதமான மழை முதல் சற்றே கனமழையாக இருக்கக்கூடும். சென்னையும் அதேபோல் பரவலாகவே கனமழை முதல் ஒரு சில இடங்களில் இந்த கடலோரம் ஒட்டிய பகுதிகளில் மிக கனமழை இருக்கக்கூடும். சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடும் என்பதால் எச்சரிக்கை தேவை. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம், குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் அந்த செஞ்சி, மரக்காணம் மற்றும் பிரம்மதேசம் மற்றும் மயிலம் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மாநகரத்தில் தண்ணீர் தேங்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கை தேவை. அதாவது ஒரு எச்சரிக்கைனா இடி மின்னலும் அதிக அளவில் இருக்கக்கூடும். இடி மின்னல் வ நேரத்தில் வயல்வெளியில் வேலை செய்யக்கூடாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக பு புதுச்சேரி புதுச்சேரியிலும் ஒரு மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அங்கேயும் தண்ணீர் தேங்கக்கூடலாம். ஏன்னா மழைப்பொழிவு தொடர்ந்து பொ பொழிந்து கொண்டே இருக்கும் காரணத்தினால் தண்ணீர் தேங்கக்கூடுவதற்காக மட்டும் எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது. மற்றும் டெல்டா மாவட்டங்கள் இந்த நெல் அறுவடை மற்றும் நெல் குடோனில் போயிட்டு வச்சுருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மூட்டையை போட்டுருங்க. ஏன்னா மழையில் நனைஞ்சி நெல் மூட்டைகள் வீணாகவும் என்பதனால் முடிந்த அளவு விற்பனை செய்து விடுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக டெல்டா மாவட்டம் அரியலூர், பெரம்பலூர்லாம் மாலைக்கு மேல், அதாவது இரவுக்கு மேல் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். ஏரி குளங்களுக்கெல்லாம் தண்ணீர் வரத்து வரக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற பகுதியில் பரவலாகவே மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் பரவலாகவே கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். இந்த கம்மாய்கள்லாம் தண்ணீர் வரக்கூடும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு வறண்ட பகுதி, வறட்சியான பகுதி கூட இந்த சுற்று மழைப்பொழிவு திருப்திகரமாக இருக்கக்கூடும். மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழை முதல் மிக கனமழையாக இருக்கக்கூடும். திருச்சி மாவட்டத்திற்கும் பரவலாகவே கனமழையானது மிக கனமழையும் இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக்கொள்ள மற்றும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி அருவிகள் போன்றவற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும். கன்னியாகுமரி பேச்சிப்பாறை அருவிலெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கரூர் மேற்கு மாவட்டம், குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர், க ஈரோடு போன்ற மாவட்டங்கள் பரவலாகவே கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. பரவலாகவே மேற்கு மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளது. மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு மிதமான மழை இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம். Makkal Weatherman.